ஹலோ ஆல், ஸ்ருதிகா மும்பைக்கு போனதுக்கு அப்புறமேட்டு ஒவ்வொருத்தரை மீட் பண்ணிட்டு வராங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ சாஹத் கூட மீட் பண்ணியிருக்காங்க. பிக் பாஸ்க்கு அப்புறமேட்டு சின்னதாக ஒரு ரீயூனியன் பண்ணியிருக்காங்க சாஹத் அண்ட் ஸ்ருதிகா. ஸ்ருதிகா மும்பைக்கு தனியாக போகல, அவங்க ஹஸ்பண்ட் சன் இவங்க மூணு பேர் தான் வந்து போயிருக்காங்க. இப்போ வந்து சாஹத்தை வந்து மீட் பண்ணியிருக்காங்க. சாஹத் ஸ்ருதிகாவை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. சாஹத் ஸ்ருதிகாவுக்கு சின்னதாக ஒரு கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்ருதிகா கேட்குறாங்க, எதுக்கு இந்த மாதிரிலாம் ஒரு ஃபார்மாலிட்டிஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே இந்த மாதிரிலாம் வேணுமான்னு கேட்குறாங்க. பிக் பாஸ்குள்ளே இருந்தபோது ஸ்ருதிகாவும் சாஹத்தும் என்னதான் வந்து சண்டை இருந்தாலும் அதுக்கு மேலே வந்து அவங்க சில டைமில் நல்லா தான் பேசிகிட்டு இருந்தாங்க. எஸ்பெஷலி லாஸ்ட் டைமில் இவங்க ரெண்டு பேரும் நல்லா தான் பேசிகிட்டு இருந்தாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா சும், கரண் அண்டு ஷில்பா இவங்க மூணு பேரும் அகைன் மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு இதில் ஒரு டவுட் இருக்குது, இவங்க எல்லாருமே மும்பையில் தானே இருக்காங்க, அப்புறம் ஏன் வந்து எல்லோரும் வந்து மீட் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் இருக்குது. ஸ்ருதிகா இவ்வளோ நாள் சென்னையில் இருந்ததுனால மீட் பண்ண முடியலை சும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி லாஸ்ட் டைம் மும்பை போனாங்க, அந்த டைமில் சும் வந்து அருணாச்சல பிரதேஷ் போயிருந்தாங்க. இப்போ தான் இப்போ எல்லாருமே வந்து ஒரே சிட்டியில் தானே இருக்காங்க, அப்புறம் ஏன் இவங்க எல்லாருமே வந்து மீட் பண்ணக்கூடாது? பிக் பாஸில் இருந்த வரைக்கும் வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக தானே இருந்தாங்க, எல்லோரும் ஒரு கேங்காக தானே இருந்தாங்க. என்ன தான் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் ஷில்பா, கரண், சும் எல்லாருமே வந்து ஸ்ருதிகா கிட்ட நல்லா தான் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஏன் வந்து இவங்க மீட் பண்ணாமல் இருக்காங்க? இல்லை இதுவும் ஏதாவது பிளான் இருக்கா? இன்னும் மேபி நாளைக்கு இல்லைனா இன்னும் ரெண்டு நாளில் மீட் பண்ண போகிறாங்களா? அதுவும் நம்மளுக்கு தெரியாது. மும்பையில் ஸ்ருதிகா நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துட்டு வராங்க. இந்த இன்டர்வியூலலாம் வந்து சும்மா மீட் பண்ணலையே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஸ்ருதிகா சொன்ன ஒரு பதில் என்னென்னா, அவங்க வந்து இப்போ தான் புது வீடு ஷிஃப்ட் பண்ணுறாங்க, ஸோ எனக்கு தெரியும் புது வீடு ஷிஃப்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம், இந்த டைமில் எப்படி மீட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஆனால் சும், கரண், ஷில்பா மீட் பண்ணது எப்போன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் இருந்தது இல்லையா, சண்டே. ஸோ அப்போ தான் வந்து மீட் பண்ணாங்க. அவங்க அதுக்குள்ளே வந்து வீடெல்லாம் ஷிஃப்ட் பண்ணிட்டாங்களே, மீட் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம் தாராளமாக. இதுக்கு வந்து ஒரு நேரம் காலம் வேணுமா? அது எனக்கு தெரியலப்பா, நீங்களே சொல்லுங்கள். ஸோ என்ன தான் நம்ம ஸ்ருதிகா சும்மா விட்டு கொடுக்காம எல்லா இன்டர்வியூலேயும் வந்து ஆமாம் சும்மா வந்து எனக்கு பிக் பாஸில் கிடச்ச ஒரு பெரிய கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க. ஆனால் சும்முக்கு அந்த மாதிரி இருக்கிற மாதிரி தெரியல எனக்கு. அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்திருந்தால் கண்டிப்பாக இந்நேரம் மீட் பண்ணியிருப்பாங்க. மும்பை போனதுமே வந்து ஸ்ருதிகா வந்து மீட் பண்ணியிருப்பாங்க. பிக் பாஸ் முடிஞ்சு இவ்வளோ நாளாகியும் வந்து ஏன் வந்து ஒரு ரீயூனியன் பண்ணல, அந்த மாதிரி தான் வந்து எனக்கு தோணுது மக்களே. ஸோ நம்ம ஃபேன்ஸ் தான் புலம்பிட்டு இருப்போம், ஏன் வந்து இவங்கெல்லாம் வந்து இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. பிக் பாஸில் அவங்க காமிக்கிற எமோஷன்ஸ் வந்து ரியலாக இல்லை ஃபேக்கான்னு சொல்லிட்டு வெளியே வந்தால் தான் தெரியும்னு சொல்லுவாங்க. ஆனால் பிக் பாஸில் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் காமிச்சிட்டு இப்போ வந்து வெளியே மீட் பண்ணாமல் இருக்காங்களே, இதுக்கு என்ன மீனிங் தெரியல. ஸோ இதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் சொல்லுங்கள் மக்களே. ஆஸ் யூஷுவல் அந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.